நண்பர்களே, இன்னைக்கு காலையில் என் தங்க மகளுக்கு, என் செல்ல மகளுக்கு இன்னைக்கு ஒரு நாள் தான் ஸ்கூலு. வெள்ளிக்கிழமை, நாளைக்கெல்லாம் லீவுடி என் தங்க பிள்ளை. சரியா? அம்மா உனக்காண்டி மட்டன் பிரியாணி செஞ்சுருக்கா இன்னைக்கு. என்ன சவுண்டை ஒன்று காணா? ஆஹா, சூடு இருக்கு, சவுண்டை காணும் ஐயா. மட் ஆஹா, அடடடடா, என்ன மட்டன் பிரியாணி செக்க செவேர்னு இருக்கு. ஏய் தங்கப்பிள்ள, மட்டன் பிரியாணி. ஏய், என்ன தக்காளி சோறு மாதிரி இருக்கு. ஆஹா, பிள்ளையும் ஏமாற்றி என்னையும் ஏமாற்றி விட்டாங்க அன்னைக்கு. மதுமா, அம்மா பாத்தியாயா மட்டன் பிரியாணி தக்காளி சோறு கிண்டி வச்சிருக்காப்பா. ஆனால் பரவாயில்ல. இதில் சாப்பிட வச்சுருவா சாமி.
ம்.
எவ்வளோ சொல்லு. நல்லா ஒரு கிண்டு கிண்டிக்குவோம். சுட சுட தக்காளி சோறு நண்பர்களே. நான் ரொம்ப ஆசையாக இருந்தேன் மட்டன் பிரியாணின்னு, அது பார்த்தா தக்காளி சோறு. ஓகே சாமி பாருங்க, போதுமா?
பா, போதும்பா.
வைக்கவே இல்லை, போதும் பாவம். போதுமா? இன்னும் கொஞ்சம் எடுத்துருவா. சாப்பிட்டா தானே குண்டாக முடியும். இந்த பாருங்க, போதுமாடா?
போதும்.
இன்னும் கொஞ்சம் வைக்கவா? கொஞ்சம் வைக்கிறேன். சரி ஓகே. வாழைக்காய் பொரியல். இதனால வாழைக்காய் பொரியல் நல்லா சாப்பிடுவீங்களா? எப்பா நல்லா ஓங்கி பேசு.
சாப்பிடுவே.
போதுமா?
போதும்.
ஓ சிந்திருச்சா? வா, சுட்டு பொசுக்கு. கொஞ்ச நேரம் ஆறட்டும். நீ சாப்பிட்றியா சாமி மதுக்குட்டியம்மா? நீ சாப்பிடு கொஞ்சம். போதுமானு பாரு.
ம், போதும்.
இன்னும் சாப்பிடு, இன்னும் போடப்பா. போதுமா?
என்ன சாப்பிடணும்?
சரிடா, சரிடி, சரி சாமி. தங்கப்பிள்ள, நீ சாப்பிட்டா தானே ஒன்று குண்டாக முடியும். இந்த அப்பா மிளகா எடுத்துக்கிட்டா, மிளகாலாம் நிறையா கிடக்கு. இந்தாங்க சாமி சாப்பிடுங்க. சுட சுட தக்காளி சோறு நண்பர்களே. இன்னும் மூணு இது பத்துமா? ஏன் இவ்வளோ கம்மியாக வச்சுருக்க? நான் ஒரு ரவுண்டுக்கு தான் பத்தேன். சுட சுட இருக்குது சாப்பாடு. பாப்பாவுக்கு ஸ்நாக்ஸ் வைக்கணும்ல, வச்சிருவோம்.
ஐயர் பங்களாவில் இருக்க திருநெல்வேலி லாலா கடை ஸ்வீட்டில் வாங்கின மிக்சர் தான் நேற்று வாங்கிட்டு. பிரேம விலாஸ். உனக்கு அச்சு முறுக்கு வேணுமா, மிக்சர் வேணுமா சாமி?
அச்சு முறுக்கு.
அச்சு முறுக்கு, அச்சு முறுக்கு தான் வேணுமா? ம். திங்கிறதே குறிக்கோளாக இருக்கக்கூடாது, நல்லா படிக்கணும்டா. என்ன பேச்ச காணா? ஏ அச்சு முறுக்கு, அச்சு முறுக்கு, அச்சு முறுக்கு, அச்சு முறுக்கு. பாரு போதுமாண்டு?
போதும்.
போதுமா? மிச்சர் கொஞ்சம் வைக்கவாடா தங்கப்படா? போதுமா? இந்தா.
போதும்.
ஓகே, சூப்பராக இருக்கணும் போல. ஓகே,
எல்லாத்துக்குமே பிடிக்கா?
முசுக்கு இந்தா, செம்ம டேஸ்ட் நண்பர்களே. சும்மா சொல்லக்கூடாது, மட்டன் ஒன்றுதே இல்லை, மட்டன் பிரியாணி மாதிரியே இருக்குது. ஒரு கால் கிலோ மட்டனை போட்டு தான் மட்டன் பிரியாணி தான். நண்பர்களே, கடையெல்லாம் போய் மட்டன் பிரியாணி சாப்பிட்டோம்னு வச்சுக்க, ரெண்டு பீஸோ மூணு பீஸோ வைக்கிறாங்க. இரநூறுவா இரநூத்தம்பது ரூபா சொல்கிறாங்க. நான் வீட்டில் இருந்து சாப்பிட்டோம்னா திருப்தியாக சாப்பிடலாம். சுட்டு பொசுக்குது. வாழைக்காய் செம்ம டேஸ்ட்டாக இருக்கு.
இந்த தக்காளி சாப்பிட்டுங்க பிரேம விலாசம் மிச்சம் இருக்கும். செம்ம டேஸ்ட், வேறு லெவலில். எவ்வளோ பட்டை கிராம் சேர்த்துருக்க, எவ்வளோ இவ்வளவு சேர்த்துருக்க பாபா. டக்குன்னு சாப்பிட்டு ஸ்கூல் போனேன். ஓகே நண்பர்களே, எல்லாரும் பாய். ஆ மிச்சம் எடுப்பா. நல்லா இருக்கு.
ஓகே, ஸ்கூல் போகலாமா அன்பே? மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் மாதிரி உங்களிடம் விடைபெறுவது மதுரை மீசமணி. விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அதுக்கு முன்னாடி பைக்கில் போகிற எல்லாரும் ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டுங்க. லைசன்ஸ் வச்சுங்க. பாய் பாய்.